ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யாக்கோபு தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவினால் தனக்கு ஆபத்து ஏற்படும் என்ற பயத்தினால் மிகுதியாக கலங்கினான். அதனால் தனக்கு உதவி செய்யும்படி தேவனை நோக்கி மன்றாடினான். இங்கு யாக்கோபு போராடி ஜெபிக்கும் போது தேவன் யாக்கோபிடம் என்னை போகவிடு என்கிறார். தேவனால் யாக்கோபை விட்டு போக முடியும். ஆனாலும் யாக்கோபிடம் என்னை போகவிடு என்கிறார். காரணம், யாக்கோபு ஒரு காலத்தில் தன்னுடைய சுய புத்தியை சார்ந்தே எல்லாவற்றையும் செய்து கொண்டிருந்தான். ஆனால் இப்பொழுதோ தேவனிடம் தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து விட்டான். தேவனை தவிர தனக்கு யாரும் உதவ முடியாது என்பதை உணர்ந்து அவரை முற்றிலும் பற்றி கொண்ட அந்த செயலை தேவனால் அலட்சியம் செய்ய முடியவில்லை. தேவனே, நீரே எனக்கு அடைக்கலம், நீரே என் தஞ்சம் என்ற நிர்பந்தமான தன்னுடைய நிலையை வெளிப்படுத்தின அவனை விட்டு அவரால் போக முடியவில்லை. அது மாத்திரமல்ல, யாக்கோபு தேவனையே தன்னுடைய ஒரே நம்பிக்கையாக எண்ணி உறுதியாக பற்றி கொண்ட சூழ்நிலையில் தேவன் அவனை ஆசீர்வதித்தாக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எனவே தேவ பிள்ளைகளே, கடந்து போன நாட்களில் நடந்த காரியங்களின் அடிப்படையில் அல்ல, இன்று நாம் அவரை உறுதியாக பற்றி கொண்டோமா என்பதே முக்கியம். அதுவே அவரை நம்மை விட்டு போக விடாமல் தடுத்து நம்மை ஆசீர்வதிக்க செய்யும் என்பதை உணர்ந்தவர்களாய் அவர் நம்மை ஆசீர்வதிக்க அவரிடத்தில் நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.